Annapoorna ஹோட்டல் உரிமையாளர் எந்த விதத்திலும் தவறாக பேசவில்லை என்று முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் பேசியிருக்கிறார். இது சார்ந்து தன்னுடைய கருத்துக்களை நம்மோடு பகிர்வதற்காக தொலைபேசி இணைப்பில் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார். இப்போ அவருடைய இந்த மன்னிப்பு என்பது கட்டாயப்படுத்தி கேட்க வைக்கப்பட்டது என்ற கருத்தையும் தெரிவித்திருக்கிறீர்கள். இந்த விவகாரம் குறித்த உங்களுடைய கருத்தை பதிவு செய்யுங்க.
வணக்கம். பொதுவாகவே வந்து ஒரு ஜிஎஸ்டியில் இருக்கிற அந்த முரண்பாடுகள் அது குறித்து வந்து ஒரு ஒரு கூட்டம் நடத்துறது ஒரு நல்ல விஷயம்தான். அந்த கூட்டத்துல நடத்துற ஒரு நல்ல விஷயமா இருந்தா கூட ஒரு கருத்துக்கள் வந்து சுதந்திரமா வந்து வரவேற்கப்படுவதும் கருத்துக்கள் வந்து பரிமாறப்படுவதும் கருத்துக்கள் சொல்லப்படுவதும் என்பது ஒரு ஜனநாயகத்துல வந்து ஒரு அனுமதிக்கப்பட்ட ஒரு விஷயம். Annapoorna ஹோட்டல் உரிமையாளர் பொறுத்தவரையில அவர் என்ன வந்து ஒரு அன்பார்லிமெண்ட் வேர்டு யூஸ் பண்ணிட்டாரு? இல்லை எந்த இப்ப யாராவது தாக்கி பேசினாரா? ஒன்றும் பேசல. அவர் ஜிஎஸ்டியில இருக்கிற அந்த முரண்பாடை தான் பேசினாரு. அப்படி முரண்பாடு பேசியிருக்கும் போது ஒரு மத்திய நிதியமைச்சர் என்ன சொல்லியிருக்கணும், சரி இந்த முரண்பாடை களையிறதுக்கு நாங்கள் வந்து ஜிஎஸ்டி கவுன்சிலில் நாங்கள் வந்து இந்த சப்ஜெக்டை கொண்டு போகிறோம், அப்போ வந்து இது வந்து இதுக்கு ஒரு தீர்வு காணும் அப்படி சொல்லியிருந்தா அது ஒரு நல்ல விஷயம். மாறாக ஒரு ஹோட்டலில் வந்து அவரை போய் அழைச்சிட்டு அவரை போய் வந்து மன்னிப்பு கேட்க சொல்லி வற்புறுத்தி அது வந்து ஊடகங்களை வெளிவருதுன்னா அப்போ ஒட்டுமொத்தமாக வந்து தொழில்துறை மட்டுமல்ல ஒரு தமிழ்நாட்டு மக்களே வந்து பாசிச பாஜக வந்து அவமதிக்கிற செயலாக்கத்தான் நிச்சயமா அதை எடுத்துக்க முடியும். இது ஏன்னா ஒரு கருத்து சுதந்திரம் கூட இந்த நாட்டில் இல்லையா? அப்போ வந்து எதுவுமே வாய் பேசக்கூடாதா? அது அப்போ வந்து அவங்க மட்டும் பேசிட்டு போவாங்க. அப்போ எதுக்கு அந்த கூட்டத்தை கூட்டினீங்க நீங்க? ஆனால் அவர் என்ன வந்து அப்படி வந்து ஒரு ஹோட்டல் உரிமையாளர் வந்து தப்பா பேசிட்டாரு? ஒண்ணுமே பேசலையே. அது வந்து ஒரு ஒரு சென்ஸ் ஆஃப் ஹியூமர்ல அவர் வந்து பேசினார். அந்த முரண்பாடு கூட அதை ஹியூமரஸாக தான் சொன்னார் அவர். அது அது வந்து தவறே கிடையாது. அதுக்கு கூட வந்து ஜீர்ணிச்சிக்க முடியாம அதுக்கு வந்து ஒரு கூப்பிட்டு அவரை வந்து அழைத்து மன்னிப்பு கேட்க சொல்லி அதையும் வந்து பிஜேபியினுடைய அந்த வார் ரூம் திரு அண்ணாமலை வந்து இப்போ வந்து ஐடிவிங்க வந்து ஒரு பிஜேபியில கிரியேட் பண்ணி அந்த வார் ரூமை மோசமான கருத்துக்களை போட்டு எதிர்கட்சிகள் எல்லாம் வந்து ஒரு கீழ்த்தரமான அந்த கருத்துக்களை பதிவு வைக்கிறது தான் அவங்களுடைய அந்த ஒட்டுமொத்த வேலையும் கூட. அந்த வேலையை தான் இன்னைக்கும் செஞ்சிட்டு இருக்கு. திரும்ப வாணி சீனிவாசன் அவங்க ஒரு கருத்து சொல்றாங்க, நாங்களா வெளியில. அப்ப அண்ணாமலை பார்த்தா நாங்க தான் வெளியிட்டோம், அதுக்கு வருத்தம் தெரிவிக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. எனவே எது எப்படி இருந்தாலும் சரி, இந்த செயல், அதாவது வந்து கூட்டத்தை கூட்டிட்டு அவர் சொன்ன அந்த கருத்தின் அடிப்படையில் அதோட முடிச்சிருக்கலாம், நடவடிக்கை எடுக்கணும். அதை விட்டுட்டு போய் அவரை கூப்பிட்டுட்டு மன்னிப்பு கேட்க நிர்பந்தம் பண்ணி அதை வீடியோ போட்டு வெளியிடுறது என்பது ஒரு கீழ்த்தரமான ஒரு விஷயம். இதுக்கு வந்து மத்திய நிதியமைச்சர் மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த பிஜேபி வந்து இதுக்கு வந்து வருத்தம் தெரிவிக்கணும். ஏன்னா தமிழ்நாடு இது வந்து அவரை அவமதிச்சதாக எடுத்துக்க முடியாது, இது ஹோட்டல் உரிமையாளர்கள் அவமதிச்சதாக எடுத்துக்க முடியாது. இது ஒட்டுமொத்தமா தமிழ்நாட்டு மக்களையே இந்த ஆளும் பாசிச அதிகார வர்க்கத்தில் இருக்கின்ற பாஜக வந்து தமிழ்நாட்டு மக்களை அவமதிச்சதான் இதை எடுத்துக்கொள்ள முடியும். ஏன்னா அதுக்கு ஒட்டுமொத்தமா வந்து பாத்தீங்கன்னா பிஜேபியும் சரி, திருமதி Nirmala Sitharaman சரி, ஒட்டுமொத்தமா தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட மன்னிப்பு கேட்பதுதான் ஒரு சிறந்த தீர்வாகும். அப்ப நாளைக்கு யாருமே கூட்டத்துல வந்து இனிமே அவங்க எந்த கூட்டத்தை நடத்தாங்களோ யாருமே எந்த கருத்து அப்படி ஒரு மேட்டர் அது. அப்போ இனிமே யாராவது இந்த கூட்டத்தை நாங்க கூட்டுற கூட்டத்திலே கருத்துக்கள் சொன்னா இதை மாதிரிதான் நாங்க கூப்பிட்டு அவர் வந்து அடிபணிய வச்சு அதை வீடியோ போட்டு போடுவோன்றது சொல்லாம சொல்றாங்களா? அதை அது ஏற்றுக்கொள்ள முடியாது. எனவே அந்த வகையில இனிமேலும் வந்து கூட்டம் நடத்தி அதில் ஆரோக்கியமான கருத்துக்கள் வந்து சுதந்திரமா வந்து வரணும்னா அது ஜனநாயக ரீதியில அனுமதிக்கப்பட்ட ஒரு விஷயமா இருக்கின்ற நிலையில கண்டிப்பா வந்து மத்திய நிதியமைச்சர் சரி, அதுவே பிஜேபியும் சரி, ஒரு மக்களிடத்துல வந்து மன்னிப்பு கோருவதுதான் ஒரு நல்ல விஷயம்.
இணைப்பில் வந்து இந்த விவகாரம் சார்ந்த உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி திரு ஜெயக்குமார்.